எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் 21ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நவம்பர் 20ஆம் தேதிக்கான current affairs revision. First question, வேளாண் கடன் அட்டை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1998ஆம் ஆண்டு. வந்தே பாரத் ரயில் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. மனித உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1994ஆம் ஆண்டு. இந்தியாவில் உடல் உறுப்பு தானத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. நிதிஷ்குமார் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முதல்வராக பொறுப்பேற்கிறார்? ஆன்சர் பீகார். எந்த நாட்டின் ஏகேதரின்பர்க் மற்றும் கசான் ஆகிய நகரங்களில் புதிய இந்திய துணை தூதரகங்கள் திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஷ்யா. கொழும்பு பாதுகாப்பு மாநாடு எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் தில்லி. அமைதி மற்றும் ஆயுத குறைப்பு வளர்ச்சிக்கான இந்திரா காந்தி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer Michelle Bachelet. International tennis hall of ஃபேமில் சேர்க்கப்பட்டவர் யார்? Answer Roger Federer. ஜப்பானில் நடைபெறும் டெஃப்லிம்பிக்ஸ் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் அபினவ் தேஷ்வால், பிரஞ்சலி பிரசாந்த் துமல் கூட்டணியானது டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் தங்கப்பதக்கம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். So 21 November current affairs. First நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறோம். நாட்டில் நீண்ட காலம் பதவி வகித்த முதல்வர் யார்? ஆன்சர் பவன்குமார் சாம்லிங். ஸோ பவன்குமார் சாம்லிங் தான் நம்ம நாட்டிலே நீண்ட காலம் பதவி வகித்த முதலமைச்சர். ஸோ இவர் வந்து சிக்கிமுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. ஸோ இப்போ எதுக்காக இந்த கொஸ்டின் பார்க்குறோம்னா, இப்போ பீகாருடைய முதலமைச்சராக 10வது முறையாக நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இவர் இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நீண்ட காலம் பதவி வகித்த முதலமைச்சராக 8வது இடத்துக்கு வராரு. 9வது இடத்துல தான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்க்குறோம். இப்போ பீகாரில் எலெக்ஷன் 243 தொகுதிகளுக்கு நடந்துச்சு. அதில் 202 தொகுதிகளில் பிஜேபி, ஐக்கிய ஜனதா தள உள்ளிட்ட கட்சிகள் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியானது வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதை அடுத்து ஐக்கிய ஜனதா தள கட்சியோட தலைவர் நிதிஷ்குமார் அவர்கள் பீகாருடைய முதலமைச்சராக 10வது முறையாக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அதன்படி நீண்ட காலம் பதவி வகித்த முதலமைச்சராக 8வது இடத்துல இந்த நிதிஷ்குமார் வந்து வராரு. அப்போ முதலிடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா பவன்குமார் சாம்லிங். இவர் சிக்கிம் ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. 25 வருஷத்துக்கு மேல இருந்திருக்காரு.
அடுத்து நவீன் பட்நாயக், இவர் ஒடிசால 24 ஆண்டுகளுக்கு இருந்திருக்காரு. அடுத்து ஜோதி பாசு, இவர் வந்து வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. கேகாங் அபாங், இவர் வந்து அருணாச்சல பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. 4th பிளேஸ்ல இருக்காரு இவர். லால் தன்ஹாவ்லா, இவர் மிசோரம்ல 22 வருஷத்துக்கு மேல இருந்திருக்காரு. So 5th place. Virbhadra Singh வந்து 6th place. Manik Sarkar 7th place. 8வது இடத்துல நிதிஷ்குமார் வராரு, பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர். 9வது இடத்துல நம்ம தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து இருக்காங்க. அடுத்து பிரகாஷ் சிங் பாதல், இவர் பஞ்சாப்ல சீஃப் மினிஸ்டரா 18 இயர்ஸ்க்கு மேல இருந்திருக்காரு. இவர் தான் 10வது இடத்துல இருக்காரு. Recent news. So நம்ம நாட்டிலே வரலாற்றிலே தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகுத்த இரண்டாவது பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி. அப்போ நீண்ட காலம் தொடர்ச்சியாக பிரைம் மினிஸ்டரா இருந்த முதலிடத்துல இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. செகண்ட் பிளேஸ்ல நரேந்திர மோடி, தேர்ட் பிளேஸ்ல இந்திரா காந்தி அவர்கள் இருக்காங்க. So prime minister Narendra Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா 4078 நாட்களை கடந்து இப்போ தொடர்ந்து நீண்ட காலம் பிரைம் மினிஸ்டரா இருந்துட்டு வராரு. அதுக்கடுத்து இந்திரா காந்தி தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஜவஹர்லால் நேரு 1947லேருந்து 1964ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி வரைக்கும் மொத்தமா 6130 நாட்களுக்கு பிரைம் மினிஸ்டரா தொடர்ச்சியாக இருந்திருக்காரு, நீண்ட கால பிரதமரா. அதே மாதிரி உள்துறை அமைச்சராக நீண்ட காலம் பதவி வகித்தவர் யார் அப்படின்னா அமித்ஷா. நெக்ஸ்ட் வந்து நேஷனல் மசோதாவிற்கு ஆளுநர் கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஒப்புதல் அளிக்கிறார்? Answer article 200. Article 200 படி ஒரு மசோதா வந்து சட்டப்பேரவையில், மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மசோதாவுக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன மாதிரி அவர் ரியாக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆர்டிகல் 200ல கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மசோதாவுக்கு வந்து அப்ரூவ் பண்ணலாம், அதாவது ஒப்புதல் அளிக்கலாம். ஆர் அதை என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கலாம். அல்லது வேற என்ன பண்ணலாம், இந்த மசோதால இதுல திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பிடலாம் சட்டப்பேரவைக்கு. அங்கே அவங்க சட்டப்பேரவையில் மறுபடியும் நிறைவேற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்கு மறுபடியும் அனுப்பி வைப்பாங்க. ஸோ இப்போ இந்த மூன்று வழிகளானது இருக்கு. இந்த மூன்று அதிகாரம் அப்படிங்கிறது ஆர்டிகல் 200 படி ஆளுநருக்கு இருக்கு. இப்போ ஏன் இதை பற்றி பார்க்கணும்னா, ரீசெண்டாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் நடந்திருக்கும். அதாவது தமிழ்நாடு வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. ஆளுநர் வந்து ரொம்ப மாசமா 10 மாசத்துக்கும் மேல தமிழகத்துடைய அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமே வச்சிருக்காங்க, பெண்டிங்லேயே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச 2 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு வந்து அந்த 10 மசோதாக்களும் செல்லும், பெண்டிங்ல இருந்து அந்த 10 மசோதாக்களும் செல்லும் சொல்லிட்டு அவங்களுடைய சிறப்பு அதிகாரம் 142 பயன்படுத்தி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநர் வந்து 3 மாசத்துக்குள்ள ஒப்புதல் அளிக்கணும், அப்படி ஒப்புதல் அளிக்கலாட்டி அதுக்கான காரணத்தை மாநிலத்துக்கு தெளிவா சொல்லணும். இப்போ குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு ஒரு மசோதாவை அனுப்பிட்டாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் அதுக்கு இத்தனை மாசத்துக்குள்ள ஒப்புதல் அளிக்கணும். இந்த மாதிரி கால வரையறையும் நிர்ணயிச்சிருப்பாங்க. அந்த பெண்டிங்ல உள்ள 10 மசோதாக்களும் அப்ரூவ் பண்ணி செல்லும் அப்படின்னு சொல்லியும் இந்த ஆர்டிகல் 142 படி சிறப்பு அந்தஸ்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு 14 கேள்விகள் எழுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயம் பண்ண முடியுமா, காலக்கெடு விதிக்க முடியுமா, அந்த மாதிரி ஒரு 14 கேள்விகளை கேட்டு விளக்கத்தை கேட்டிருப்பாங்க உச்சநீதிமன்றத்தை. ஸோ அந்த உச்சநீதிமன்றம் இப்போ அதை விசாரிச்சு அதுக்கான விளக்கத்தை வழங்கியிருக்காங்க. அதனால தான் இந்த கொஸ்டினை பார்க்குறோம். ஸோ என்ன விளக்கத்தை உச்சநீதிமன்றம் இப்போ வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் வந்து ஒரு மசோதாவின் மீது முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா ஆளுநருடைய செயல்பாடு மீது உச்சநீதிமன்றம் வந்து எதுவும் பண்ண முடியாது, அவருக்கு எதுவும் தடை பண்ண முடியாது, அவருடைய டியூட்டியில வந்து உச்சநீதிமன்றம் ஈடுபடாது. இருந்தாலும் ஒரு மசோதா வந்து ஒப்புதல் பண்ணி அனுப்பும்போது, இங்கே சக்சஸ் பண்ணி நிறைவேற்றப்பட்டு சட்டப்பேரவையிலேருந்து ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பும்போது கால வரையறை இல்லாம எந்த ஒரு விவரிக்கப்படாத காரணமும் இல்லாம பெண்டிங் பண்ணாங்க அப்படின்னா அதுல வந்து உச்சநீதிமன்றம் தலையிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று ஆர்டிகல் 142 பயன்படுத்தி இந்த மாதிரி மசோதாக்களுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து ஒப்புதல் வழங்க முடியாது, செல்லும்னு சொல்ல முடியாது, அது வந்து அரசியலமைப்பை மீறுவதற்கான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியும் உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆளுநர் வந்து அந்த மசோதாக்கு ஒப்புதல் அளிக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், மசோதாவை நிறுத்தி வச்சு பேரவையோட மறு ஆய்வுக்கு மறுபடியும் திருப்பி அனுப்பலாம். இந்த மூணுமே ஆர்டிகல் 200 படி ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு. அதுல நாங்க தலையிட மாட்டோம், நீதிமன்றம் வந்து தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டா கூட்டாட்சி தத்துவத்துக்கு அது எதிரானது. கூட்டாட்சியானது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் ஒரு குட் ரிலேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அதுதான் கூட்டாட்சின்னு சொல்றோம். ஸோ அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு அது எதிராயிரும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், பேரவையில நிறைவேற்றப்படக்கூடிய அந்த மசோதாக்களுக்கு காலவரை இல்லாம ஒப்புதல் அளிக்காம ஆளுநர் நிறுத்தி வைக்க முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா அதுல நீதித்துறை அப்படிங்கிறது ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வேற என்னன்னா, மசோதாக்கள் மீது ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சட்டங்களாக மாறுறதுக்கு முன்னாடி, இப்போ மசோதாக்கள் வந்து ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் பண்ணாதான் அது சட்டமா மாறும். அப்படி சட்டமா ஆகிறதுக்கு முன்னாடி அதுல உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது. சட்டமா ஆனதுக்கு அப்புறம் தான் அதுல உச்சநீதிமன்றமானது தலையிட முடியும் அப்படின்னும் உச்சநீதிமன்றம் வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ். இந்தியாவின் 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? Answer PR Gavai. So PR Gavai தான் இப்போ நம்ம நாட்டுடைய உச்சநீதிமன்றத்துடைய 52வது தலைமை நீதிபதியா இருக்காரு. அவர் இப்போ ஓய்வு பெறாரு. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோட ஓய்வு பெறும் வயது 65. ஸோ அதை அடுத்து ஓய்வு பெறாரு. ஸோ அதை அடுத்து புதிய தலைமை நீதிபதியா, அதாவது 53வது தலைமை நீதிபதியா சூரியகாந்த் வந்து பொறுப்பேற்பாங்க.
ஸோ PR கவாய்ன்னு சொல்கிறோம். அவருடைய ஃபுல் நேம் வந்து பூஷன் ராமகிருஷ்ண கவாய். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் 21ஓட ஓய்வு பெறாரு. ஸோ அதை அடுத்து புதிய தலைமை நீதிபதியாக 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் வந்து பொறுப்பேற்பாங்க. இப்போ PR Gavai அவர்கள் வந்து நம்ம நாட்டுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த போது என்ன முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காருன்னா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்ல பார்த்துருப்போம், இந்த உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநருடைய நடவடிக்கைகள்ல தலையிட முடியாது, அவருக்கு ஒப்புதல் அளிக்கிறது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது, இந்த மாதிரி அதிகாரம் இருக்கு, அதுல தலையிட மாட்டோம். ஆனா ரொம்ப நாள் பெண்டிங்ல வச்சாங்க அப்படின்னா அதுல உச்சநீதிமன்றத்துடைய ஆய்வுக்கு அது உட்படுத்தப்படும் அந்த செயல் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ அது இவர் தலைமையிலான அமர்வு தான் விசாரிச்சு அந்த மாதிரி விளக்கத்தை வழங்கியிருப்பாங்க. ஸோ இவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கும்போது இந்த ஒரு முக்கியமான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்தபோது என்னென்ன தீர்ப்புகள்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா, ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் 370 படி சிறப்பு அந்தஸ்தை வந்து வழங்கியிருப்பாங்க. அதை ரத்து பண்ணிட்டாங்க 2019. ஸோ அந்த ரத்து பண்ண செயல் அப்படிங்கிறது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கின அமர்வுல இவர் இடம்பெற்றிருப்பாரு. அடுத்து SC STயை சேர்ந்தவங்களுக்கு இடஒதுக்கீட்டுல உள் இடஒதுக்கீட்டை அனுமதிச்சு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடத்தப்பட்டது இல்லையா, நடந்துச்சு இல்லையா, அது செல்லுபடியாகும் தன்மை சம்பந்தமாகவும் இவர் தீர்ப்பளிச்சிருக்காரு. அடுத்து இப்போ நம்ம பார்த்த அந்த மசோதாக்கள் மீது முடிவு எடுப்பதற்கான ஆளுநருடைய அதிகாரங்கள் பத்தி ஒரு தீர்ப்புல விளக்கம் அளிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், யுனெஸ்கோவுடைய 12வது தலைமை இயக்குநராக காலித் எல் எனனி வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய தரநிர்ணய அமைப்புடைய தலைமை இயக்குநராக சஞ்சய் கார்க் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் பாதுகாப்பு படையுடைய தலைவராக அசீம் முனீரை வந்து நியமிச்சிருக்காங்க. மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையில டைரக்டர் ஜெனரலாக பிரவீர் ரஞ்சன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. BSF விமான பிரிவுல முதல் விமான பொறியாளராக பாவனா சௌதரியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ். அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், உலக அளவில் சிறப்பாக செயல்படும் 100 வங்கிகள் பட்டியலில் பாரத ஸ்டேட் வங்கி எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 43வது இடம். ஸோ உலக அளவில் சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 100 முதல் சிறந்த 100 வங்கி நிறுவனங்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் SBI பார்த்தீங்கன்னா 43rd 43வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதாவது டாப் 100ல இந்தியாவிலேருந்து இரண்டே இரண்டு வங்கிகள் தான் இடம்பெற்றிருக்கு. ஒன்று வந்து SBI, இன்னொன்று வந்து HDFC bank வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை ரீசெண்டாக பேசும்போது நம்ம Reserve Bank of India RBI உடைய கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இண்டெக்ஸை பார்க்குறோம். ஸோ இந்த இண்டெக்ஸை யார் ரிலீஸ் பண்ணா, அதாவது டாப் 100 வங்கிகளுக்கான பட்டியலை யார் ரிலீஸ் பண்ணா அப்படின்னா S&P Global Market Intelligence நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் டாப் 100 பேங்க்ல பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ 43வது இடத்தை பிடிச்சிருக்கு. HDFC bank பார்த்தீங்கன்னா இதில் 73வது இடத்தை பிடிச்சிருக்கு. 43 SBI, 73 HDFC bank. அப்போ முதல் 3 இடங்கள்ல எந்த நாட்டுடைய வங்கிகள் இடம்பெற்றிருக்குன்னா சீனாவுடைய வங்கிகள் தான் முதல் 3 இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Industrial and Commerce Bank of China இடம்பெற்றிருக்கு. செகண்ட் பிளேஸ்ல அக்ரிகல்ச்சர் பேங்க் ஆஃப் சைனா இடம்பெற்றிருக்கு. தேர்ட் பிளேஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க் கார்பரேஷன், சீனாவுடைய மற்றொரு பேங்க் வந்து இடம்பெற்றிருக்கு தேர்ட் பிளேஸ்ல. ஸோ நெக்ஸ்ட் ரிசர்வ் வங்கி பற்றி பார்த்தோம்னா இது வந்து 1935 தொடங்கப்பட்டது. ஹெட் குவார்டருங்கிறது மும்பையில் இருக்கு. இதோடைய கவர்னராக யார் இருக்காங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா தான் இதோடைய கவர்னர். அடுத்து ரீசன் நியூஸ், சமீபத்தில் வனப்பரப்பு அதிகரிப்பு அடிப்படையில் அதிகமான வனப்பரப்பு கொண்ட நாடுகள் வரிசையில் நம்ம இந்தியா 9வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி 2015ஓட ஒப்பிடும்போது 2025 வனப்பரப்பு அதிகரிப்புல அந்த வருஷத்தோட ஒப்பிடும்போது இந்த 2025 வனப்பரப்பு அதிகமானதன் அடிப்படையில் இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. 2025ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய ஓய்வூதிய குறியீட்டில் நெதர்லாந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். சக்தி வாய்ந்த விமானப்படை பட்டியலில் இந்தியா தேர்ட் பிளேஸ்க்கு முன்னேறி இருக்கு. அப்புறம் ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்ல உலகளாவிய தரவரிசையில் இந்தியா 85வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. அடுத்த அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா மதுரை வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு, நம்ம தமிழ்நாட்டுடைய மதுரை. ஆசியாலே மகிழ்ச்சியான நகரமாக மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து மாநில சுரங்க தயார் நிலை குறியீட்டில் மத்திய பிரதேச மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ், பாதுகாப்பான நகரமாக கொல்கத்தா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. Next defence current affairs, Excalibur Javelin ஏவுகணைகளை இந்தியாவுக்கு விற்க எந்த நாடு ஒப்புதல் வழங்கியுள்ளது? Answer America. So இப்போ ரெண்டு ஏவுகணை அமெரிக்கா பார்த்தீங்கன்னா எக்ஸ்காலிஃபர் அப்புறம் ஜாவ்லின், இந்த ரெண்டு ஏவுகணைகள் மற்றும் அதற்கான உபகரணங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதற்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இதை இந்தியாவில் டிஃபென்ஸில் இன்னுமே தாக்குதல் திறனை வந்து கட்டுப்படுத்தும் வகையில் தாக்குதல் திறனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாதுகாப்பு அச்சுறுத்தலேருந்து நம்மளை தற்காத்து கொள்வதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு பையிங்காக இருக்கும், நம்ம கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு ஏவுகணை மற்றும் அதற்கான உபகரணங்களை வந்து பை பண்ணுறாங்க. எக்ஸ்காலிஃபர் அப்புறம் ஜாவ்லின் ரக ஏவுகணைகள் மற்றும் அதனுடைய உபகரணங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி 418 கோடி மதிப்பீட்டில் எக்ஸ்காலிஃபர் ப்ரொஜெக்டைல் ஏவுகணையானது பை பண்றாங்க. இந்த எக்ஸ்காலிஃபர் அப்படிங்கிறது இலக்குகளை பின்தொடர்ந்து, ஸோ ஒரு டார்கெட், ஒரு விமானத்தை வந்து நம்ம வந்து தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விமானத்தை பின்தொடர்ந்து சென்று தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதான் எக்ஸ் காலிஃபர் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஜாவ்லின், இதை வந்து 407 கோடி மதிப்புல வந்து பை பண்ண போறாங்க. ஸோ இந்த ஜாவ்லின்ங்கிறது பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை. ஸோ மொத்தமாக 825 கோடியில இந்த எக்ஸ் காலிஃபர் மற்றும் ஜாவ்லின் ஏவுகணை மற்றும் உபகரணங்களை வந்து பை பண்ண போறாங்க. அதுக்கு அமெரிக்கா இப்போ அனுமதி வழங்கியிருக்காங்க. அடுத்து முதன்முறையா அக்னி பிரைம் ஏவுகணை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் ட்ரெயின்லேருந்து லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க வெற்றிகரமாக. அக்னி 5 பாலிஸ்டிக் ரக ஏவுகணை சந்திப்பூர்ல, ஒடிசால சந்திப்பூர்ல டெஸ்ட் பண்ணாங்க. ஆர்ஷ்னிக் அப்படிங்கிறது ரஷ்யாவோட ஏவுகணை. அப்புறம் AIM-120 அப்படிங்கிறது அமெரிக்காவோட ஏவுகணை. டாமஹாக் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய ஏவுகணை. அப்புறம் பிரம்மோஸ் ஏவுகணை, இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒளியை விட வேகமாக செல்லக்கூடியது ரஷ்யா மற்றும் இந்தியா கூட்டு முயற்சினால தான் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ப்ரோவெஸ்னிக் ஏவுகணை, இதுவும் ரஷ்யாவோட ஏவுகணை தான். ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். அடுத்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன், 2024ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவருமே. ஞானசுந்தரம், காமராசு, அப்புறம் சோமசுந்தரம் என்கிற கலாப்பிரியா, இவங்க 3 பேருக்குமே இந்த வருஷத்துக்கான இலக்கிய மாமணி விருது அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. இலக்கிய மாமணி விருது ஃபர்ஸ்ட் எப்போ அறிவிச்சாங்கன்னா 2021 கலைஞருடைய பிறந்த தினமான ஜூன் 3ஆம் தேதி தான் அறிவிச்சிருப்பாங்க. இலக்கிய மாமணி விருது வந்து இலக்கியத்துல சிறந்த பங்களிப்பை ஆற்றிய நபர்களுக்கு 3 பிரிவுகளில் வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான விருது 3 பேருக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த 3 பேருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த இலக்கிய மாமணி விருதை இப்போ ரீசெண்டாக வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கியத்துக்கு வளம் சேர்க்கக்கூடிய 3 பேர், அதாவது எந்தெந்த பிரிவுகளை கொடுக்குறாங்கன்னா மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பிரிவுகளில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் இலக்கிய மாமணி விருது அப்படிங்கிறது வழங்கப்படுது. 2024க்கான விருது வந்து ஞானசுந்தரம், ரா காமராசு, சோமசுந்தரம் என்கிற கலாப்பிரியா அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பரிசு தொகை அப்படிங்கிறது 5 லட்சத்துக்கான காசோலை கொடுக்குறாங்க. 1 பவுன் தங்க பதக்கம் தகுதி உரையானது கொடுக்குறாங்க. இது 2021 தானே அறிவிச்சிருப்பாங்க இந்த மாதிரி விருது கொடுக்க போறதா. ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் மொத்தமாக ஒரு 12 அறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Next state and scheme, 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவா. ஸோ இப்போ கோவாவில் பார்த்தீங்கன்னா இப்போ 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. வருஷம் வருஷம் இந்த இந்திய சர்வதேச திரைப்பட விழா அப்படிங்கிறது கோவால நடக்குது, நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வருஷமும் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுறது வந்து 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. இதில் பல்வேறு நாட்டை சேர்ந்த பல்வேறு முக்கியமான திரைப்படங்கள்லாம் காட்சிப்படுத்துவாங்க இந்த விழாவில். ஸோ திரையிடப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கோவாவில் பனாஜில தான் இந்த 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவானது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு, இந்த விழாவுடைய ஒரு பகுதியாக கோவா ஃபிலிம் பஜாரையும் தொடங்கி வச்சிருக்காங்க மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள். அடுத்து கோவாவை பற்றி பார்த்தோம்னா இதோடைய முதலமைச்சராக பிரமோத் சாவந்த் இருக்காங்க. நெக்ஸ்ட் அதோடைய ஆளுநராக அசோக் கஜபதி ராஜு வந்து இருக்காங்க. இப்போ தொடங்கப்பட்டிருக்கு இல்லையா இந்திய சர்வதேச திரைப்பட விழா, அது வந்து 28ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். 81 நாடுகளை சேர்ந்த 240 படங்கள் இதுல திரையிடப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஸ்போர்ட்ஸ் current affairs. ஜப்பானில் நடைபெறும் டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் மஹித் சந்து டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். நம்ம ஏற்கனவே வரிசையாக ஜப்பான்ல வந்து டெஃப்லிம்பிக்ஸ் போட்டி நடக்குது, அதில் இந்திய வீரர்கள் என்னென்ன பதக்கங்கள் வின் பண்றாங்கன்னு பார்த்துருக்கோம். ஸோ அதோட வரிசையில் இப்போ மஹித் சந்து வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பான்ல டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் மஹித் சந்து 50 மீட்டர் ரைஃபிள் ப்ரோன் மகளிர் பிரிவில் தான் இந்த வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் பார்த்தீங்கன்னா கோல்ஃப் விளையாட்டில் இந்திய வீராங்கனை தீக்ஷா வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ தீக்ஷா பார்த்தீங்கன்னா தனிநபர், மகளிருக்கான தனிநபர் ஸ்ட்ரோக் பிளே பிரிவில் தான் இந்த தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ். உலக கோப்பை குத்துச்சண்டை ஃபைனல்ஸ் போட்டியில் மீனாட்சி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஸோ இப்போ உலக கோப்பை குத்துச்சண்டை ஃபைனல்ஸ் போட்டி அப்படிங்கிறது இந்தியாவில் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். அந்த போட்டியில் நிறைய இந்திய வீரர்கள் 9 வீரர்கள்ட்ட தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதில் மீனாட்சி என்பவங்களும் தங்கப்பதக்கம் தான். என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா 48 kg கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. 54 kgயில் வந்து பிரீத்தி பவார் தங்கப்பதக்கம், 70 kg பிரிவில் வந்து அருந்ததி சௌதரி தங்கம், அப்புறம் 80+ அதாவது 80க்கும் அதிகமான எடை கொண்ட நபர்களுக்கான பிரிவில் இந்தியாவின் நுபுர் வந்து தங்கப்பதக்கம், 60 kg பிரிவில் இந்திய வீரர் சச்சின் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. மென்ஸுக்கான 70 kg பிரிவில் ஹிதேஷ் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அந்த என்ன கேஜி இந்த மாதிரியான போட்டிகளுக்கெல்லாம் நம்ம ரொம்ப மைன்யூட்டாக பார்க்க வேண்டியது தேவையில்லை. சம்டைம்ஸ் பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால அவங்க என்ன பிளேயர், என்ன ஸ்போர்ட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ரிப்பீட்டடாக எகைன் எகைன் பார்த்தீங்கன்னா அதுவே ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பொறுத்துக்களை தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. உங்களுக்கு கொஸ்டினில் கேட்குறாங்க, கொஸ்டினாக கேட்குறாங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக உள்ளது இந்த ஒலிம்பிக் சம்மந்தமாக, உலக சாம்பியன்ஷிப் போட்டி அந்த மாதிரி ரிலேட்டடான போட்டின்னா கம்பல்சரி வந்து கேட்பாங்க. என்ன கேஜி அதெல்லாம் பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி வந்து சாம்பியன் ஆனாங்க. ஸோ அதை நம்ம கம்பல்சரி பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனாக இருக்காங்க அந்த உலகக்கோப்பை போட்டியில் இந்திய மகளிர் அணி. எத்தனையாவது எடிஷன், எங்கே நடந்துச்சு, அதில் யார் கேப்டன், இந்திய அணியோட கேப்டன் யார், ஃபைனல்ஸில் எந்த அணியோட மோதுனுச்சு, இதெல்லாமே நம்ம கம்பல்சரி பார்க்கணும் அந்த மாதிரியான போட்டிகள்னா.
அடுத்த ஸ்போர்ட்ஸ், இந்தியாவின் 26வது பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? ஆன்சர் சரயு வேல்புலா. ஸோ சரயு வேல்புலா தான் இந்தியாவின் 26வது பெண் கிராண்ட் மாஸ்டரா உருவெடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த உமன் கிராண்ட் மாஸ்டரையும் இப்போ கிராண்ட் மாஸ்டரையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. பெண் grand master, woman grand master அப்படிங்கிறது தனி, அது ஃபீமேல்ஸ் மட்டும்தான் அந்த கேட்டகரியில் இன்க்ளூட் பண்ணி கிராண்ட் மாஸ்டர் கொடுக்குறாங்க. கிராண்ட் மாஸ்டர் பட்டம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு 3 க்ரைட்டீரியா வந்து ஃபில் பண்ணணும். அதை பண்ணாதான் அவங்களுக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுப்பாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு 4 பெண்கள் தான் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். லாஸ்ட்டாக வைஷாலி, அதுக்கப்புறமா திவ்யா தேஷ்முக் அவர்கள் வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அது வேற, பெண் கிராண்ட் மாஸ்டர் வேற. ஏன்னா நீங்கள் ரீசெண்டாக நிறைய பேர் கமெண்ட்ல இப்போ தான் நீங்கள் 3வது கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி சொன்னீங்க, 3வது பெண் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க கமெண்ட்ல. அதனால முன்கூட்டியே சொல்லிக்கிறேன், சரியா? 23வது பெண் கிராண்ட் மாஸ்டர், சாரி 26வது பெண் கிராண்ட் மாஸ்டரா சரயு வேல்புலா உருவெடுத்திருக்காங்க. இவங்களோட வயது 19. இவங்க தெலுங்கானால வாரங்களை சேர்ந்தவங்க. நெக்ஸ்ட் இவங்க மத்திய செர்பியால முதல் லீக் போட்டியில தான் இந்த பெண் கிராண்ட் மாஸ்டர் ஆவதற்கான அந்த க்ரைட்டீரியாவை ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மீட் பண்ணி இந்த பெண் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காங்க, உமன் கிராண்ட் மாஸ்டரா. அடுத்து ஷார்ட் நியூஸ். பீகார் மாநில முதலமைச்சராக ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவர் நிதிஷ்குமார் அவர்கள் இப்போ 10வது முறையாக பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டில் நீண்ட காலம் பதவி வகித்த முதல்வர் யார்? ஆன்சர் பவன்குமார் சாம்லிங். மசோதாவிற்கு ஆளுநர் கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஒப்புதல் வழங்குகிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 200. இந்தியாவின் 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? Answer PR Gavai. உலக அளவில் சிறப்பாக செயல்படும் 100 வங்கிகள் பட்டியலில் பாரத ஸ்டேட் வங்கி எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 43வது இடம். எக்ஸ்காலிஃபர் ஜாவ்லின் ஏவுகணைகளை இந்தியாவிற்கு விற்க எந்த நாடு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. 2024ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அனைவரும். ஞானசுந்தரம், காமராசு, சோமசுந்தரம் என்கிற கலாபிரியா. 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவா. ஜப்பானில் நடைபெறும் டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் மஹுத் சந்து டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். உலக கோப்பை குத்துச்சண்டை ஃபைனல்ஸ் போட்டியில் மீனாட்சி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இந்தியாவின் 26வது பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? ஆன்சர் சரயு வேல்புலா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.